இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம யாரை பத்தி பேசணும்னா பசுபதி பாண்டி அவரை பத்தி தான் நான் ஒரு வரலாறு பேசுறேன். உண்மையை சொல்ல போனோம்னா அவர் வந்து ஒரு சமூக போராளி. அவங்க சமுதாயத்துக்காக நல்லா ஒரு போராட்டம் அது இதுன்னு பண்ணி நல்லா ஒரு இது. அவர் இதுவரை தேவர் சமுதாயத்தை எதிர்த்து எந்த சண்டையும் போட்டதுல எது வந்து அவர் பண்ணதே கிடையாது. சரியா, ஒரு நட்பா தான் இருந்திருக்காரு. ஏதாச்சும் ஒண்ணு அவரு ப்ரொஃபைல வச்சுக்கிட்டு தேவர் சமுதாயம் ஏதாவது வீடியோ போட்டா தப்பு தப்பா கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி அவர் இந்த மாதிரியா பண்ணாரு. அவர் வந்து ஒரு கரெக்டான ஒரு கொள்கை பாதையில போனாரு. அவரை பேரை சொல்லிட்டு ஒரு ஒரு பேர் என்ன செய்றாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு எடிட் பண்ண இங்க இப்ப தேவர் சமுதாயத்துல பார்த்தோம்னா அவங்களும் இந்த மாதிரி தப்பா ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ண மாத்தி மாத்தி இந்த இதுல போய் சண்டையை போட்டு ஒரு ஒரு வேறு சண்டையை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அவர் போட்டோ வச்சுக்கிட்டு அந்த இதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. அவர் போட்டோ ப்ரொஃபைல்ல வைக்கிறது கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. நீங்க இந்த மாதிரி ஆரம்பிச்சு விட்டு போயிடுறீங்க, சரிங்களா? அப்புறம் நான் என்ன செய்வேன், எங்க பழக்க வழக்கமே உங்களால இடிச்சு நிக்குது. இப்ப நான் ஏதாச்சும் ஒரு வீடியோ ஏதாச்சும் போட்டோம்னு வச்சுக்கோ, என் நண்பெல்லாம் ரொம்ப சங்கடப்பட்டாப்புல, என்ன நண்பா நீங்க இந்த மாதிரி போட்டிருக்கீங்கன்னு. எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு ஒரு சல்லியை வந்து இந்த மாதிரி வேலை பார்க்காதீங்கடா, சரிங்களா?